Hey guys, welcome to tarotwidbanu channel. இன்றைக்கான ரீடிங் எதை பற்றி அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டாப்பிக்கில் போடலாம் அப்படின்னால இன்றைக்கி சூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது உங்கள் காதல் வாழ்க்கை, அதாவது லவ் லைஃப்பில் வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போகிறதுக்கு என்ன விஷயம் தடையாக இருக்குது? அதாவது சில பேருக்கு வந்துட்டு கமிட்மெண்ட் ஸ்டேஜில் இருப்பீங்க, நெக்ஸ்ட் லெவலுக்கு போகவே போகாது, அதே ஸ்டேஜில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன்ஸை வந்து தூண்டும். இந்த ரிலேஷன்ஷிப் நிஜமாவே லாங் டேர்ம் போகுமா, கமிட்மெண்ட்டு கொடுப்பாங்களா பார்ட்னரு, இது ஃபேமிலி ஒத்துப்பாங்களா, என்னென்ன அப்டக்கிள்ஸ் நாங்கள் ஃபேஸ் பண்ண போகிறோம், இப்படி நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கும் இல்லையா? ஸோ இந்த நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போகிறதுக்கு எது தடையாக இருக்குது? உங்கள் பார்ட்னருக்கும் சரி உங்களுக்கும் சரி, என்ன எக்ஸ்டர்னல் விஷயங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ சில பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்து அடிக்கடி நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன், அடிக்கடி ஆன் அண்ட் ஆஃப் எனர்ஜி இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் என்ன, ஏன் நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆன் பண்ண முடியல? இப்போ எல்லாருமே எதிர்பார்க்குறது என்ன, ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்ம இருக்கோம் அப்படின்னா ஒரு 1 or 2 years continue ஆயிடுச்சு அப்படின்னா தேர்ட் இயர் வந்து நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அந்த நெக்ஸ்ட் லெவலுக்கு போகாமல் சில தடுமாற்றங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், நிறைய ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் ஆகிருக்கும், உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்குமே சரி, இல்லை உங்களுக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் சரி, இல்லை வேறு ஏதாவது சுச்சுவேஷன்ஸ் வந்து தடையாக இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில் கிளாரிட்டியோடு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அண்டு இது வந்து தனித்தனியாக பார்க்க போகிறோம், உங்களுக்கு தனியாக உங்கள் பார்ட்னருக்கு தனியாக பார்க்க போகிறோம். So you will get clarity how to move on to next level. ஓகேவா? ரீடிங்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு உங்கள் பார்ட்னருக்கு பார்த்துடலாம். இந்த ரிலேஷன்ஷிப்பில் நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு உங்கள் பார்ட்னருக்கு எதெல்லாம் வந்துட்டு தடையாக இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு பார்க்கலாம். ஓகே, Okay, judgment card. Okay, என்னென்ன கார்ட்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். The Fool, Ten of Swords, the Hierophant. Maybe இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து கேஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கும். ஸோ நீங்கள் வேறு கேஸ்ட்டாக இருப்பீங்க, உங்கள் பார்ட்னர் வேறு கேஸ்ட்டாக இருப்பாங்க. Nine of Swords, Six of Wands, Five of Wands. Okay, I get the clarity. Explain பண்ணுறேன் என்ன விஷயம் வந்து உங்கள் பார்ட்னருக்கு அந்த ரிலேஷன்ஷிப்பில் நெக்ஸ்ட்டு மூவ் ஆன் பண்ணுறதுக்கு தடையாக இருக்குது அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, உங்கள் பார்ட்னருக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் நெக்ஸ்ட்டு மூவ் ஆன் ஆக முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க லைஃப்பில் அவங்க ஃபேஸ் பண்ணி வந்து சில அப்டக்கிள்ஸ், அதாவது அவங்க லைஃப்பில் வந்து யாரையுமே நம்ப முடியாத அளவுக்கு நிறைய ஏமாற்றம் வந்து அவங்க லைஃப்பில் நடந்திருக்கும். அதனால ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இறங்குறதுக்கே அவங்களுக்கு ஒரு பயம் வரும்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க லைஃப்பில் வந்து இது வரைக்கும் எல்லாரையும் நம்பி நம்பி ரொம்ப ஏமாந்து போயிருப்பாங்க. ஸோ மேபி வந்து உங்கள் பார்ட்னருக்கு வந்து ஒரு பாஸ்ட் ரிலேஷன்ஷிப் கூட இருந்திருக்கலாம். ஸோ பாஸ்ட் ரிலேஷன்ஷிப் வந்து இதே மாதிரி வந்து நல்லா ஹோப் கொடுத்து கடைசியாக விட்டுட்டு போனதுனால ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்திருப்பாங்க. ஸோ அதனால் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு எடுக்கவே பயப்படுறாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே வந்து இப்படி நம்மளை நம்பி ஏமாந்துட்டு போயிட்டாங்க. அந்த ஏமாந்துட்டோங்கிற ஃபீல் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது அவங்களுக்கு. அண்ட் பத்தாக்குறைக்கு வந்து அவங்க லைஃப்பில் வந்து இப்போ கொஞ்சம் நிறையா பிரச்சனை போயிட்டுருக்கு. லைஃபாக இருக்கட்டும், ஃபைனான்ஸு, கெரியரு, அவங்க பேரண்ட்ஸு, யார் எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் அவங்க லைஃப்பில் அவங்க தன்னந்தனியாக வந்து தத்தளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ எப்படிரா வந்து இந்த ஸ்டேஜை கடக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பும் என்னை ஏதாவது பண்ணிடுமோ, ஏதாவது செஞ்சிருமோ அப்படிங்கிற பயம் வந்து அவங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ அந்த ஒரு பயம் வந்து அவங்களுக்கு தெரியுது. அந்த பயம் வந்ததுக்கு காரணம் என்னென்னா, சில பேர் வந்து செப்பரேஷன்ஸில் இருப்பீங்க, நோ கான்டாக்டில் கூட இருந்திருப்பீங்க இப்போ இந்த ரீடிங் பார்த்துட்ருக்கிறவங்க. ஸோ உங்கள் பார்ட்னர் கூட உங்களுக்கு வந்துட்டு ஒரு சண்டை வந்து க்ரியேட் ஆகிருக்கும். அந்த சண்டையே லாஸ்ட்டு ஒரு 5 months or 6 monthsக்கு முன்னாடி வந்து சண்டை நடந்திருக்கலாம். இல்லை லாஸ்ட்டாக நடந்த சண்டை what ever, நான் வந்து மந்த்ஸு வந்து எக்ஸாக்டாக சொல்ல விரும்பலை, பட் லாஸ்ட்டு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நடந்த சண்டை வந்து அவங்களுக்கு ஹெவியாக இம்பேக்ட் ஆயிருக்கு. அந்த ஹெவி இம்பேக்ட், அந்த சண்டைனால தான் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பயத்தை வந்து தூண்டியிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க பாஸ்ட் ரிலேஷன்ஷிப் நினச்சி வந்து ரொம்பவே வந்துட்டு இப்போ கவலைப்படுறாங்க. உங்களை லவ் பண்ணும் போது கூட வந்து அவங்களுக்கு அந்த கவலையே இல்லை.
ஒரு நியூ பிகினிங், ஒரு நியூ விஷயத்தை நோக்கி போகிறோங்கிறது இருந்தது. பட் ஆனால் நாள் ஆக ஆக வந்து அவங்களுக்கு எதெல்லாம் விஷயம் தடையாக இருக்குது அப்படின்னா வந்துட்டு பாஸ்ட் ரிலேஷன்ஷிப் மாதிரி இவங்களும் என்னை ஏமாற்றிட்டு போயிடுவாங்களோ, என்னை விட்டுட்டு போயிடுவாங்களோ, என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது, இன்னொரு லாஸோ இன்னொரு பீட்ரேலும் நான் தாங்கிக்கிற நிலமையில இல்லை, அதனால தான் வந்து உங்களை ஒரு வெயிட்டிங் ஜோன்லேயே வச்சுருக்காங்க உங்கள் பார்ட்னர். அதாவது இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு அவங்க எடுத்துகிட்டு போகாததுக்கு காரணம் வந்து இதுதான். அண்ட் மோர் ஓவர் வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் வந்து தெரியுது. அதாவது கேஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். கேஸ்ட்னா வந்துட்டு நீங்கள் வேறு கேஸ்ட் இருப்பீங்க, அவங்க வேறு கேஸ்ட் இருப்பாங்க. சில பேருக்கு அந்த ஜாதி வேறுபாடு இருக்கும். ஸோ அந்த ட்ரெடிஷ்னலாக அவங்க வீட்டில் சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஃபாலோவில் இருந்து திருப்பி வேற ஒரு மொத்தமாக வேற ஒரு இதில் ஃபேமிலியிலேருந்து இன்னொரு ஒருத்தவங்களை நம்ம லைஃப் பார்ட்னர் ஆக்க போகிறோங்கிற ஒரு பயம் இருக்குது. ஏன்னா ஃபேமிலியில் ஒத்துக்க மாட்டாங்களோ, அது பெரிய இஷ்யூ ஆக்குவாங்களோங்கிற ஒரு பெரிய பயமே இருக்குதுன்னு சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் மேலே வந்துட்டு இந்த ரிலேஷன்ஷிப்பாவது என்னை வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து என்னை கொண்டு போகணும், எனக்கு ஒரு பேக் போனாக அவங்க இருக்கணும், எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும், எந்த இடத்துலையுமே என்னை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் அவங்க வச்சுருக்காங்க. அதே சமயம் வந்து பயமும் வந்து அவங்களுக்குள்ள அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த பயத்துக்கு காரணம் வந்து உங்களுக்குள்ளே வர சண்டைகள் தான் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பயத்தை தூண்டியிருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு எடுக்கவே பயப்படுறாங்க. ஏன்னா நீங்கள் வந்துட்டு அந்த ஸ்ட்ராங்காக வந்துட்டு நம்பிக்கையும் அந்த இப்போ உங்களுக்குள்ள சண்டை நடக்கல, இந்த பாண்டிங் வந்து நல்லா வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள அந்த பயம் வந்திருக்காது. ஸோ வீட்டில் போய் பேசுறதுக்கான தைரியம் வந்திருக்கும். உங்களுக்குள்ளேயே வந்து பாண்டிங் நல்லா இல்லாதனால அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ நமக்குள்ளேயே அந்த பாண்டிங் நல்லா இல்லையே, நமக்கே ஒரு அந்த ஒத்துமை அந்த ஒத்து போகலை, உன் தாட்ஸும் என் தாட்ஸும் ஒத்து போகாமல் இருக்குது, பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இந்த சமயத்தில் போயிட்டு நம்ம வீட்டில் பேசினோம்னா அது அவங்க ஏதாவது சொல்லும் போது அது இன்னும் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக்கப்பில் போய் மொத்தமாக முடிஞ்சிருமோங்கிற பயமும் அவங்களுக்கு இருக்குது. ஓகேவா? அண்ட் உங்கள் பார்ட்னர் வந்துட்டு எதையுமே வந்துட்டு ரொம்ப ஜாக்கிரதையாக வந்துட்டு ஹேண்டில் பண்ணணும் எல்லாத்தையுமே. யாராவது ஒரு பர்சனை வந்து அவங்க நம்பி தான் ஆகணும் லைஃப்பில். ஏன்னா லாயலாக கண்டிப்பாக ஒரு பர்சன் வந்து அவங்க லைஃப்பில் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயம் கோத்ரூ பண்ணுறதுக்கு முன்னாடியும் வந்து அந்த பர்சன் சொல்கிற விஷயங்களை வந்து காதில் வாங்கிக்கலாம். ஸோ எல்லாமே வந்து கண்மூடித்தனமாக வந்துட்டு பாஸ்ட் விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு ப்ரெசென்ட் அஃபெக்ட் பண்ணவும் கூடாது. ஸோ ஒரு நியூ பிகினிங்காக அவங்க வந்து அவங்களே வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணிப்பாங்க. நோ வரி. இப்போ இந்த காலகட்டத்துக்கு கொஞ்சம் வந்துட்டு ஒரு 7 to 8 மந்த்ஸ்க்கு அவங்க இந்த ஃபீலிங்கில் தான் இருப்பாங்க. இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்க வெளியில் வரணும். நோ கான்டாக்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களே வந்து திருப்பி பேசுவாங்க, வெயிட் பண்ணுங்கள். இல்லை ஆன் அண்ட் ஆஃப் எனர்ஜியில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து வந்து எந்த சண்டைகளும் வந்து வராமல் பார்த்துக்கோங்க. அதாவது இந்த ரிலேஷன்ஷிப் வந்து எனக்கு ஃப்யூச்சரில் வந்து எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அந்த பார்ட்னருக்கு வேணும். ஏன்னா அவங்களோட பாஸ்ட் ரிலேஷன்ஷிப் ஏதாவது அஃபெக்ட் ஆகிருக்கலாம். ஓகேவா? ஸோ ரொம்ப பயந்து போயிருக்காங்க, ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. ஆக்சுவலாக அவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சரியான தூக்கம் இல்லை. சில பேருக்கு வந்து அந்த ஆன்சைட்டி படபடப்பு கூட வந்து சில பேருக்கு இருக்கும். உங்கள் பார்ட்னருக்கு சொல்கிறேன், இது பார்ட்னரோட எனர்ஜி. ஓகேவா? அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அண்ட் இன்னும் சில பேருக்கு வந்து கேட்டாங்க, இது வந்து மேலுக்கு இது வந்து நீங்கள் ஃபீமேலுக்கு மட்டும்தான் சொல்கிறீங்களான்னு சில பேர் வந்து கேட்குறாங்க. ஃபீமேல்ஸ்க்கு கிடையாது, மேல்ஸ்க்கும் கிடையாது. ஜென்ரல் எனர்ஜி ரெண்டு பேருக்குமே பொருந்தும். ஓகேவா? இது வந்து ஒருத்தருக்கு மட்டும்தான் அப்படிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் மேல் பார்க்குறீங்க அப்படின்னா அது ஃபீமேல் எனர்ஜி. இப்போ நீங்கள் ஃபீமேல் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் மேல் எனர்ஜி கூட கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அண்ட் மோரோவர் வந்துட்டு ரொம்ப ஆன்சைட்டியில் இருக்கிறாங்க, ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷனில் இருக்காங்க, சரியான தூக்கம் இல்லை, யாரை பார்த்தாலும் ஒரு பயம், என்ன டெசிஷன் எடுக்கிறங்கிற ஒரு பயம் அவங்களுக்குள்ள. அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து அதர் பர்சனோட இன்வால்மெண்ட்டுமே அதிகமாக தெரியுது. ஒருவேளை அவங்க அப்பா அம்மா, உங்கள் அப்பா அம்மா யாராவது இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்களுக்கு வீட்டில் வந்து தெரிஞ்சிருக்கலாம். சில பேருக்கு லவ் கூட தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சிருந்தும் அடுத்த ஸ்டெப்பு போகாமல் இருந்திருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப். காரணம் என்னென்னா அவங்க பேரண்ட்ஸோட இன்ஃப்ளூயன்ஸாக கூட இருக்கலாம். ஓகேவா? அண்ட் இன்னும் சொல்லப்போனால் வந்துட்டு அவங்க வந்துட்டு ரொம்ப கெட்ட கனவுகள் காண்றாங்கன்னு சொல்லலாம். உங்கள் பார்ட்னர் வந்துட்டு நிறையா வந்துட்டு நெகட்டிவான கனவு, அதாவது உங்கள் கூட சேர முடியாத ஒரு கனவு, இல்லை திடீர்னு மேரேஜ் வந்து நின்று போகிற கனவு, ஏதோ ஒரு நெகட்டிவாக நடக்க போகிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் நெகட்டிவாக தான் இருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவ் எனர்ஜியாக இருக்காங்க. கொஞ்சம் கூட அவங்களுக்கு ஹோப்போ பாசிட்டிவோ எதுவுமே இல்லை ஆக்சுவலாக சொல்லப்போனால். சரி மேம், இதெல்லாம் பிரச்சனை இருக்குது, அப்போது எப்போ தான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு 6 months ஆகும். கண்டிப்பாக 6 months ஆகும். 6 monthsக்கு அப்புறம் தான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸுமே இருக்குது. அண்ட் மோரோவர் உங்கள் பார்ட்னரோட பிஹேவியர்ஸ், அந்த பயம் எல்லாமே மாறுறதுக்கு 6 months ஆகும். So you have to wait for 6 months. இந்த பர்சன் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா வந்து 6 months கட்டாயம் வந்து வெயிட் பண்ணி ஆகணும். ஆஃப்டர் 6 months வந்து இந்த பயமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கோ த்ரூ பண்ணி உங்கள் மேலே நம்பிக்கை வரும்னு நான் நம்புகிறேன். அண்ட் மோரோவர் இந்த 6 monthsக்கு வந்து பெரிய சண்டைகள் எதுவுமே வேண்டாம். ஆர்கியூமெண்ட் கான்ஃப்ளிக்ட் வருதுன்னா அதை கொஞ்சம் லாஜிக்கலாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா பார்க்க தான் வந்துட்டு ரொம்ப சண்டை போடுற மாதிரி அக்ரெசிவாக தெரியும் அவங்க பார்ட்னர். ஆனால் மனசளவில் வந்து ரொம்ப குழந்தையா இருக்கிறாங்க. அண்டு சின்ன சின்ன விஷயத்த கூட ட்ரிகர் ஆகி சண்டை போடக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. அண்ட் ரொம்ப குழந்தைத்தனமான ஆள். அதே சமயம் வந்து உள்ளுக்குள்ளே பயத்தை நிறைய மறைச்சி வச்சுருக்காங்க. உங்ககிட்ட சொன்னாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது, பட் உள்ளுக்குள்ளே நிறைய பயப்படுறாங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை நினச்சி நெக்ஸ்ட் கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு. அதாவது தான் பேரண்ட்ஸ்கிட்டே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பு தான் எனக்கு அப்படின்னு அந்த ஆணித்தனமாக சொல்லணும் இல்லையா, இந்த பர்சன் தான் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணணும் இல்லையா, அதுலேயே வந்து அவங்க அவ்வளோ பயப்படுறாங்க. இந்த பர்சனை நம்பி இறங்குறதுக்கே அவ்வளோ பயப்படுறாங்கன்னே சொல்லலாம் உங்கள் பார்ட்னர். ஸோ உங்களை நம்பி இறங்குறதுக்கு பயப்படுறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு போச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், இனிமேலாம் என்னால் அடுத்த ஒரு லாஸோ இல்லை பீட்ரேலோ எனக்கு தாங்குற சக்தி இல்லை. அதனால தான் அவங்க வந்து இவ்வளோ இத்தனை நாளாக வந்து ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகாமல் இருந்திருப்பாங்க. ஓகேவா? அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு 6 months ஆகும், கட்டாயம் 6 months ஆகும், ரொம்ப டிலே ஆகும். ஸோ இந்த 6 months வந்து பெரிய கான்ஃப்ளிக்ட் சண்டை இல்லாமல் பார்த்துக்கணும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு தடையாக இருக்குது ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம்.
ரொம்ப கேரிங்கான நேச்சராக இருக்கீங்க நீங்கள், ரொம்ப கேர் பண்ணிக்கிறீங்க. அதுவுமே அவங்களுக்கு நல்ல பயத்தை வந்து கொடுக்குது. திடீர்னு ஒரு பாசம், திடீர்னு ஒரு அன்பை வந்து அவங்களால ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஒரு பக்குவம் இல்லைன்னு சொல்லலாம். ஓகே, உங்களுக்கு என்ன தடையாக இருக்குங்கிறத பார்க்கலாம். வா, கூடிய சீக்கிரமே கிளாரிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. Okay, bottom seven of wands. Okay, என்னென்ன கார்ட்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் கிளாரிட்டி கிடைக்கும், நோ வரி. உங்களுக்கு எல்லா கிளாரிட்டியும் சீக்கிரமே வரும். அண்ட் நான் சொன்ன மாதிரி தான் உங்களை வந்து ஒரு வெயிட்டிங் ஜோனில் தான் வச்சிருப்பாரு உங்கள் பார்ட்னர். ஓகே, உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தடையாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். Okay, Six of Cups, Wheel of Fortune, cards விசிபிளாக இருக்குன்னு நினைக்கிறேன். Page of Wands, Two of Wands, Ace of Swords. சரி, உங்களுக்கு என்னென்ன விஷயம் தடையாக இருக்குங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, உங்களுக்கு வந்து தடையாக இருக்கிற விஷயங்கள் அந்த ரிலேஷன்ஷிப்பில் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகாததுக்கு காரணம் என்ன உங்கள் சைட்லேருந்துன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு அதர் பர்சனோட இன்வால்மெண்ட் வந்து அதிகமாக தெரியுது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில். அதாவது அதர் பர்சனை வச்சு வந்து சண்டை வந்திருக்கலாம் உங்களுக்குள்ள. அண்ட் மோரோவர் வந்துட்டு இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு யார் தப்புங்கிறதே ஒத்துக்காமல் இருந்திருப்பீங்க. ஸோ அந்த சில இடங்களில் வந்து நீங்கள் தப்பு அப்படின்னா நீங்கள் தப்புங்கிறத ஒத்துக்கிட்டு அதுக்கான சொல்யூஷன் நீங்கள் தேடுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதுதான் அந்த ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும். யார் தப்புன்னே ஒத்துக்காமல் அந்த இடத்துல சண்டை கான்ஃப்ளிக்டை வளர்த்துக்கிட்டே இருந்தால் அங்கே ஒரு சொல்யூஷனே கிடைக்காது. அண்ட் மோரோவர் வந்து இங்கே கொஞ்சம் இம்மெச்சூரிட்டி, மெச்சூர்டாக இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது இந்த எனர்ஜியில். ஸோ நீங்கள் கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்கணும். ஏற்கனவே உங்கள் பார்ட்னர் நான் சொன்னேன் வந்து ரொம்ப குழந்தைத்தனமாக இருப்பாங்க, குழந்தைத்தனமாக சண்டை போடுறது, மெச்சூரிட்டி அதே வந்து இங்கேயும் எனக்கு தெரியுது. ஸோ நீங்கள் வந்து அட்லீஸ்ட் மெச்சூர்டாக இருக்கணும். அவங்க அந்த பிஹேவியர் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து ட்ராமா இருக்குது, அஃபெக்டாக இருக்காங்க. ஓகே, அட்லீஸ்ட் நீங்களாவது வந்து இந்த இஷ்யூஸ் சால்வ் பண்ணுறதுலாம் கொஞ்சம் மெச்சூர்டாக சால்வ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ எந்த விஷயத்துக்கு சண்டை போடணும், எந்த விஷயத்துக்கு கோவப்படணும்னு இருக்குது. ஸோ அந்த விஷயங்களுக்கு வந்து கோவப்படுங்க, அந்த விஷயங்களுக்கு ரியாக்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அண்ட் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கீங்க, வெளிக்காமிச்சிக்க மாட்டேங்கிறீங்க சில விஷயங்களில். ஸோ இங்கே அதுதான் வந்து பிரச்சனையாக வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகாததுக்கு காரணமாக கூட இருக்கலாம். நீங்கள் கொஞ்சம் ஓப்பன் அப் பண்ணணும் உங்கள் பார்ட்னர்கிட்ட. நீங்கள் வந்து இன்னும் உங்கள் மனசில் வந்து நிறையா விஷயம் தேக்கி வச்சுருக்கீங்க, அதை உங்கள் பார்ட்னர்கிட்ட வந்து சொல்லாமல் மறைச்சி வச்சுருக்கீங்க. பயம், இதெல்லாம் சொன்னால் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, என்ன மாதிரி எடுத்துப்பாங்க அப்படிங்கிற பயம்லாம் உங்களுக்குள்ளே இருக்குது. அதனால தான் நீங்கள் சொல்லாமல் இருக்கீங்க சில விஷயங்களை வந்து பயந்து. ஏன்னா அது சொன்னால் கூட சண்டையாக மாறுமோங்கிற ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அதனால் புரிய முடியுது. பட் ஆனால் நீங்கள் வந்து சில விஷயங்களை வந்துட்டு ரொம்ப சென்சிட்டிவாக ஹேண்டில் பண்ணாமல் லாஜிக்காக ஹேண்டில் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். ஸோ அதுதான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு தடையாக இருக்குது. ரொம்ப சென்சிட்டிவ் தான் அதிகமாக தெரியுது, எமோஷனல் அதிகமாக தெரியுது. ஸோ அதுதான் வந்து ரொம்ப தடையாக இருக்கும். லாஜிக்கல் திங்கிங் மட்டும்தான் நம்மளை அடுத்து என்ன செய்யணுங்கிறது கொண்டு போக செய்யும். சரியா?
அண்ட் மோரோவர் நீங்கள் வந்து ஒரு வெயிட்டிங் ஜோன்லேயே வச்சுருக்கீங்க. வெயிட்டிங் ஜோன் வேண்டாம். நீங்கள் வந்து பிளானிங் வச்சுருக்கீங்க, என்ன பண்ணணும் எல்லாம் வச்சுருக்கீங்க மைண்டில். ஆனால் அது ஒரு வெயிட்டிங் ஜோன்லேயே வச்சுருக்கீங்க. அது ஏன்? அதுக்கான ஆக்ஷன்ஸில் இறங்குங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும் அப்படின்னா வீட்டில் பேசலாம்னு முடிவு எடுத்துருக்கீங்கன்னா வீட்டில் பேசுங்க. ப்ராப்பராக மெச்சூர்டாக லாஜிக்கலாக எப்படி பேசினா அப்பா அம்மா கிட்டே ஒத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு லாஜிக்கல் திங்கிங் பண்ணுங்கள். எப்படி வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறதுனா உங்கள் சைடில் வந்து லாஜிக்கல் திங்கிங் தேவை அண்ட் மெச்சூரிட்டி தேவை. ஸோ இது வந்து நீங்கள் யோசிச்சுட்டு உங்கள் மனசில் நீங்கள் தோன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஓகே, அது எல்லாமே எனக்கு புரியுது. பட் அந்த விஷயத்தை லாஜிக்கலாக நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் இல்லையா? மனசுலேயே வச்சுட்டே இருந்தால் எப்போ நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறது, எப்போ அடுத்த கட்ட லெவலுக்கு போகிறது? ஸோ எத்தனை நாளைக்கு நம்ம மனசுலேயே வச்சுட்டே இருக்க முடியும்? அந்த சைட்ல இருந்து ஒரு சிக்னல் வர வரைக்கும் நீங்கள் வந்துட்டு வெயிட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு என்ன உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வந்துட்டு தடையாக இருக்கோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ண பாருங்கள். ஏன்னா அவங்களுக்கு 6 months time எடுக்கும். ஆனால் உங்களுக்கு வந்துட்டு 1 இயர் வந்துட்டு இந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் தான் வந்து மெச்சூர்டாக கொண்டு போகிற மாதிரி இருக்கும் 1 இயருக்கு, ஓகேவா? ஸோ அந்த வகையில் வந்துட்டு இந்த 6 months அவங்க டைம் எடுத்துக்கிட்டும், அவங்க ஹீல் ஆகட்டும், அவங்க வந்துட்டு ஒரு பயத்துலேருந்து தெளிஞ்சு ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டுக்கு வரட்டும். அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு இந்த ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போனால் நான் என்ன செய்யணும்? ஸோ வீட்டில் பேரண்ட்ஸ் கிட்ட பேசணும் அப்படின்னா வந்துட்டு என்ன எதிர்பார்ப்பாங்க பேரண்ட்ஸ்? அந்த பார்ட்னரை அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா பேரண்ட்ஸ் என்ன எதிர்பார்ப்பாங்க, என்ன வகைகளை எதிர்பார்ப்பாங்க? ஸோ நான் வந்து கிளாரிட்டியாக யோசிக்கிறேன்னா, நான் வந்து நல்லதாக யோசிக்கிறேன்னா, ஸோ நான் மெச்சூர்டாக யோசிச்சாதான் நான் அப்பா அம்மா கிட்ட போய் பேசும்போது வந்து ஓகே இவங்க வந்து மெச்சூர்டாக யோசிக்கிறாங்க, அப்போ இவங்க செலக்ட் பண்ண பார்ட்னரும் வந்து ஒரு குட் பார்ட்னராக தான் இருப்பாங்கன்னு சொல்லி அப்பா அம்மா யோசிப்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து மெச்சூரிட்டி ரொம்ப ரொம்ப தேவை. அண்ட் கூடிய சீக்கிரமே வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து அடுத்து எப்படி பண்ணுறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற அந்த கிளாரிட்டி வந்து கட்டாயம் வந்து கிடைக்கும். இந்த இதில் வந்து உங்களுக்கு தடையாக இருக்கிறது வந்து எமோஷன்ஸு சென்சிட்டிவாக இருக்கிறது தான். ஸோ சென்சிட்டிவாக இருக்காதீங்க. சென்சிட்டிவாக இருக்கிறதுனால தான் இங்கே பிரச்சனை வந்து கிரியேட் ஆயிருக்கும். இந்த இடத்துல நீங்கள் சென்சிட்டிவாக இருக்க வேண்டாம். ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து பயத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணுறாங்க. ஸோ பயத்தினால தான் அந்த கான்ஃப்ளிக்ட் எல்லாம் வந்து ரொம்ப அக்ரெசிவாக ஆகுறது, ரொம்ப அக்ரெசிவாக சண்டை போடுறது, பிளாக் பண்ணி ரொம்ப கடுமையான வார்த்தைகளை திட்டுறது, ஹார்டாக நடந்துக்கிறது, ஹார்ஷாக நடந்துக்கிறது, இல்லை ரொம்ப திட்டி பேசுறது, அதை இன்ட்ரெஸ்டே இல்லாமல் அந்த ரிலேஷன்ஷிப்பில் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் உங்கள் பார்ட்னர் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை வந்து இழக்க வச்சுருக்கோம் உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில். பட் நம்பிக்கை இழக்க வேணாம். There is a hope. Okay, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சேரலாம், சேரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வந்து நீங்கள் மெச்சூரிட்டி அண்ட் லாஜிக்கலாக யோசிக்கணும், கட்டாயம் யோசிக்கணும். ஆனால் அதர் பர்சன் இன்வால்மெண்ட் வந்து இங்கே கொஞ்சம் நிறையாவே இருக்கும். ஸோ ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸை வந்து இன்க்ளூட் பண்ணாதீங்க உங்கள் டெசிஷனில். எண்ட் ஆஃப் the டே வந்து டெசிஷன் வந்து நீங்கள் தான் எடுக்கணும். நான் சொன்னேன் இல்லையா முதலே, நீங்கள் உங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசும்போது உங்கள் டெசிஷனில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் அவங்க யோசிப்பாங்க. ஸோ இவங்க வந்து ஸ்ட்ராங்காக மெச்சூர்டாக பேசுகிறான் அப்படின்னா அடுத்து அவங்களுக்கு பேசுகிறதுக்கே பாயிண்ட் இருக்காது, ஓகேவா? ஸோ அந்த வகையில் வந்து நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கணும், ரொம்பவே தயார்படுத்திக்கணும். And other person, so friends கிட்ட அட்வைஸ் கேட்குறது, ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா வச்சு வீட்டில் பேச வைக்கிறது, இல்லை வந்துட்டு உங்கள் ரிலேஷன் யார்கிட்டயாவது சொல்லி இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லி அவங்க மூலியமாக உங்கள் வீட்டில் பேச சொல்கிறது, அதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் இன்னும் பிரச்சனையை க்ரியேட் பண்ணும், இன்னும் பிரச்சனையை வந்துட்டு ரொம்ப மோசமாக்கிடும் சொல்லலாம் இந்த சுச்சுவேஷன்ஸை. ஓகேவா? ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் இறங்கி டீல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. டெசிஷனாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நீங்கள் இறங்கி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் வெயிட்டிங் ஜோன்லேயே வைக்காதீங்க. அடுத்தடுத்து என்ன பண்ணணுங்கிறத யோசிங்க லாஜிக்கில், அடுத்தடுத்து செயலில் இறங்குங்க. ஏன்னா உங்களுக்கு 6 months time இருக்குது. ஸோ 6 monthsக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத யோசிங்க. உங்கள் லைஃபுக்கு தேவையான விஷயங்களை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. ஓகே, அவங்க தான் மென்டலி ரொம்ப அஃபெக்டாக இருக்காங்கன்னா அட்லீஸ்ட் நீங்கள் வந்து அந்த பேலன்ஸை கொண்டு வர முடியும் உங்களால். ஓகேவா? Because you are the person can heal them. நீங்கள் தான் அவங்கள ஹீல் பண்ண முடியும். எனக்கு புரியுது, ஹீல் பண்ணுறதான் என் வேலையா மேம்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பட் வேறு வழி இல்லையா, இந்த பர்சனை பிடிச்சாச்சு, இந்த பர்சன் மேலே ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இந்த பர்சன் கூட கனெக்ட் ஆயிடுச்சு. அப்போ அவங்க நம்மள பாதி அப்படிங்கிறதுனால நம்ம தான் அவங்கள ஹீல் பண்ணி ஆகணும். நாளைக்கு நமக்கு பிரச்சனைனா அவங்க வந்து ஹீல் பண்ணுவாங்க கட்டாயம். ஓகே, இது வந்துட்டு ஒரு யூனிவர்ஸ் அப்படிங்கிறது, லவ் அப்படிங்கிறது அட்ராக்ஷன் தான். ஸோ இந்த சைடு எவ்வளோ இருக்கோ அந்த சைடு என்ன இருக்கோ பரிமாற்றம் வந்து சேம் லெவலில் தான் இருக்கும். கவலைப்படாதீங்க. ஓகே, நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். So no worry. And other person involvement வேணாம். நான் சொன்ன மாதிரி இந்த சித்தி சித்தப்பா மாமா மாமி ஃப்ரெண்ட்ஸ் இவங்களெல்லாம் விட்டு வீட்டில் பேச சொல்கிறதுலாம் கதைக்கு ஆகாது, இன்னும் மோசமாக்கிடும் இந்த ரிலேஷன்ஷிப்பை. ஸோ அந்த மாதிரி ஐடியா இருந்தால் ட்ராப் அவுட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ரொமான்ஸ் ஏஞ்சல் வந்து என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். Okay, so retreat. It's time to disconnect from the world attractions. Give your relationship a chance. நான் சொன்ன மாதிரி தான் இந்த பர்சன் கூட நீங்கள் வந்து நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருந்திருப்பீங்க, பேசாமல் இருந்திருப்பீங்க, ஒரு நம்பிக்கை இழந்து போயிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வேண்டாம். இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு நீங்கள் ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுக்கலாம். And work on your partnership. நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் கொஞ்சம் மெச்சூர்டாக யோசிக்கணும். ஸோ கான்ஃப்ளிக்ட் ஆர்குமெண்ட் வந்தால் எந்த விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணுறோம், எந்த விஷயத்துக்கு கோவப்படுறோம்னு இருக்குது. எப்போவுமே வந்து எல்லா விஷயத்துக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கும் கோவப்பட்டால் கோவத்துக்கு வேல்யூவே இல்லாமல் போயிடும். ஸோ கோவத்துக்கு ஒரு வேல்யூ இருக்குது, அது எந்த இடத்துல காட்டணுமோ அப்படி தான் காட்டணும். ஸோ எல்லாத்துக்கும் வந்துட்டு ரியாக்ட் பண்ணாதீங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுங்கள் சுச்சுவேஷன்ஸ்க்கு. அண்ட் மோரோவர் வந்து ரிலேஷன்ஷிப் வந்து ரீகனெக்ட் ஆகும், ரீகன்சிலேஷன் ஆகும். ஸோ நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன்ஸில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்ட்னர் சைட்லேருந்து அந்த ரீகன்சிலேஷன் வந்து கட்டாயம் உண்டு. ஒன்று நீங்கள் போய் கனெக்ட் பண்ணுவீங்க, இல்லை அவங்க வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னா வந்துட்டு 6 months ஆகும். ஓகேவா? ஸோ இந்த 6 months காலகட்டத்தில் வந்து நீங்கள் உங்களை ஹீல் பண்ணி எந்தெந்த விஷயங்களை சரி பண்ணணுமோ சரி பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னும் இன்டெப்த்தாக ஏதாவது வேணும் அப்படின்னா வந்துட்டு பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. டிஸ்பிளேல என் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இன்னும் வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட் டாப்பிக்கில் உங்களுக்கு ரீடிங்ஸ் வேணும் அப்படின்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதை நான் போஸ்ட் பண்ணுறேன். அதை வந்துட்டு டாப்பிக்காக எடுத்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, அண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அதை நான் சொல்லியே ஆகணும். ஸோ நிறையா பேர் வந்து ஜென்யூனாக எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, மோட்டிவேட் பண்ணுறீங்க. ஸோ நான் ரீடிங் போட்டால் உடனே வந்து எனக்கு ரிப்ளை பண்ணுறீங்க, ரீடிங்கை ஃபுல்லாக பார்த்துட்டு டவுட்ஸ் கேட்குறீங்க. ஸோ அது எனக்கு ரொம்பவே வந்து மோட்டிவேஷனாக இருக்குது. ஸோ நீங்கள் டவுட்ஸ் கேட்கும் போது தான் என்னோடய வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க, ரெசனேட் ஆகுது. ஸோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு பதில் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. So I'm happy for that. Universe வந்து உங்கள் கூட கனெக்டாக இருக்காங்க அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, பாய். நான் நெக்ஸ்ட் ரீடிங் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, take care.